புத்திர தோஷம். இந்த தோஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. குழந்தை இருக்கிறவங்களுக்குமே இந்த தோஷம் இருக்கிறதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, அப்போ குழந்தை இருக்கிறவங்களுக்கு இந்த தோஷம் இருந்தால் என்னவாகும்னு கேட்குறீங்களா? அதாவது புத்திர தோஷம்னு இருக்கு. இன்னொன்று ஆண் பிள்ளை அப்படின்றதற்கு சில பேருக்கு அது ஜாதகத்தில் இருக்காது, பட் ஆண் பிள்ளை கிடச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குமே புத்திர தோஷம் அப்படின்றது இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதற்கு ஒரு சின்ன பரிகாரங்கள் இருக்குது. இப்படி சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பயன்பெறலாம். சரி, என்ன சொல்ல வரோம் அப்படின்றத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலுமே குழந்தை செல்வம் இல்லை என்றால் அவங்களுடைய மன வருத்தத்தை யாராலுமே நீக்க முடியாது. பெயர் சொல்ல ஒரு பிள்ளை வேண்டும் அப்படின்னு எவ்வளவோ தம்பதிகள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அப்படி பிள்ளை செல்வம் வேண்டுபவங்க தங்களுடைய ஜாதகத்துல புத்திர தோஷம் இருக்குதா அப்படின்றத அறிவியல் ரீதியா காரணங்கள் சொன்னாலும் ஆன்மீக ரீதியா இந்த காரணங்களும் சொல்லப்படுது. புத்திர தோஷம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் குழந்தை பேறு அப்படின்றது தள்ளி போகும். அப்படிப்பட்ட புத்திர தோஷத்தை நீக்கிறதற்கு எளிமையான ஒரு பரிகார முறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நவ கிரகங்களுடைய அருளால தான் நமக்கு நன்மையும் தீமையுமே ஏற்படுது. அப்படின்ற பட்சத்துல இந்த புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய நவ கிரகமாக திகழக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவரை தான் நாம தன புத்திர காரகன் அப்படின்னு சொல்றோம். தனமான பணத்தையும் புத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட குரு பகவானுக்குரிய பொருட்களை வைத்து நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது புத்திர தோஷம் அப்படின்றது நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. புத்திர தோஷத்தை நிவர்த்தி செய்யறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமைகள்ல வரக்கூடிய குரு ஹோரையில தான் இதை செய்யணும். நம்முடைய வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இதற்காக நாம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது கிடையாதுங்க. ஆனா கண்டிப்பான முறையில இது சீக்கிரம் நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு நம்பிக்கையோட செய்யலாம். வீட்டினுடைய நடுவுல செம்மண் கோலத்தை போடணும். அந்த கோலத்திற்கு நடுவுல வாழை இலைய விரிச்சு வச்சுக்கோங்க. அந்த வாழை இலையின் மேல 12 அரச இலைகளை வைக்கணும். பொதுவாகவே அரச மரத்தை சுத்தினாலுமே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரச இலைக்கும் மேல குரு பகவானுடைய தானியமாக சொல்லக்கூடிய கருப்பு கொண்டை கடலை விளையக்கூடிய கரிசல் மண்ணை எடுத்துட்டு வந்து 12 பிள்ளையார்களை பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பிள்ளையாருக்கு முல்லை பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. அடுத்ததா இவங்களுக்கு நாம பிரசாதமா கற்கண்டு சாதம் இல்லை மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய முருங்கை இலை சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலமா புத்திர தோஷம் அப்படின்றது முழுமையாக நிவர்த்தி அடையும்.
குரு பகவானுடைய அம்சம் பொருந்திய கருப்பு கொண்ட கடலை விளையக்கூடிய செடியினுடைய வேரை எடுத்து கூட தாயத்தா செஞ்சு நாம் போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கும் போதுமே அந்த தோஷங்கள் வந்து நீ சீக்கிரமாக நீங்கிறதற்கு வழிகள் ஏற்படும். அதுக்கப்புறமா கடலை விளையக்கூடிய, அதாவது கருப்பு கொண்டை கடலை விளையக்கூடிய இடங்களுக்கு போய் அங்கே தங்கி வர்றதுனாலையுமே விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுது. எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடைய நீங்கள் செஞ்சீங்கன்னா நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் விரைவிலே கிடைக்கும். இது நம்பிக்கை உள்ளவங்களுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு இது போன்ற பதிவுகளை பார்க்குறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய அடுத்த பதிவை எளிமையாக கேட்கலாம். நன்றி.